தேவனே என் தந்தையே, என்னை
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பெரிய வெள்ளி காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு மாத்திரம் இந்த உலகத்தில் சிலுவையிலே மரிக்காவிட்டால் இன்றைக்கு உங்களுடைய பாவங்கள் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்க முடியாது. உங்களுடைய நோய்கள் என்னுடைய நோய்கள் அவர் சுமந்து தீர்க்கவே சிலுவையிலே தன்னை பலியாக அர்ப்பணித்தார். உங்களுடைய சாபத்தை என்னுடைய சாபத்தை போக்கும்படியாகவே அவர் சிலுவையிலே தன்னை அறைவதற்கு அர்ப்பணித்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில ஏராளமான பாடுகள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள் இருக்கலாம். இந்த காரியம் சிலுவை போன்று இருக்கிறதே, என்னால சுமக்க முடியலே என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறதா, ரட்சிக்கப்படுகிற நமக்கு தேவ பலனாய் இருக்கிறது. எது தேவ பலன்? இயேசு சிலுவையில மரித்தது, அது நமக்கு தேவ பலனாய் இருக்கிறது. அநேக நேரங்கள்ல நம்மை பற்றி ஏளனமாய் பேசுவார்கள், அவர்களுக்கு அது பைத்தியம் போல தெரிகிறது. இயேசு மாத்திரம் சிலுவையில மரிக்காவிட்டால், சிலுவையிலே தொங்காவிட்டால் நம்முடைய வாழ்க்கை என்னவா இருக்கும்? யோசித்து பாருங்கள். தேவ பலனை பெறுவதற்கு தான் இயேசு தன்னையே கல்வாரி சிலுவையில 3 ஆணிகள் கடாவ அவர் தொங்கினார். அநேக வார்த்தைகளை அவர் ஏற்றுக்கொண்டார். வேதத்திலே வாசிக்கிறோம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 38, 39 தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல, தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான், என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சிலுவை போன்ற பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இருக்கும். அதையெல்லாம் போக்குவதற்காகத்தான் இயேசு சிலுவையிலே பலியானார். வேதம் சொல்லியிருக்கிறது, தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல என்று சொல்லி எனவே இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம்தான். அந்த காலத்துக்குள்ளாக கர்த்தர் முற்றிலும் மாற்றி விடுவார், நம்மை நல்ல நிலைமையிலே கொண்டு வந்து நிறுத்துவார். எனவே இந்த உபதேசத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சிலுவையை பற்றிய உபதேசம் தெரியாதவர்களுக்கு இயேசுவின் அன்பை, அவருடைய கல்வாரி பாடுகளை இந்த நாளில் சொல்வதற்கு நன்றாக ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அவருடைய பாடு மரணங்களை நினைவு கூற அற்புதமான நல்ல நாளிலும் ஆராதிக்க கிருபை பாராட்டியிருக்கிறார். இந்த நாளிலே இயேசு நமக்கு வாழ்க்கையில செய்த கல்வாரி சிலுவைக்கு சென்ற அவருடைய பாடு மரணங்களை நினைவு கூறுவோம். நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற அத்தனை பாடுகளும் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. சந்தோஷமா இருங்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஒருவேளை உங்களை பார்த்து விமர்சனம் பண்றாங்களா? உங்களுடைய முன்னேற்றம் பிடிக்காமல் தேவையில்லாத வார்த்தையை சொல்றாங்களா? ஒருவேளை உங்களுடைய உயர்வை கண்டு பொறாமைப்படுகிறார்களா? எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். அந்த முடிவு நிச்சயமாய் வரும். வேதம் சொல்கிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எனவே அந்த தேவ பலனை பெற்றுக்கொள்ள, அனுபவிக்க கர்த்தர் ஒரு பலனை தருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். நாங்கள் நீர் சிலுவையில மரித்ததை இன்னும் அதிகமாய் எண்ணி துதிக்க, மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற பட்டணத்திலும் கிராமங்களிலும் இன்னும் இயேசுவை அறியாத மக்கள் உண்டு. அந்த சிலுவையை பற்றி அறியாத மக்கள் உண்டு. அவர்களும் இயேசுவின் அன்பை அறிந்து கொள்ள கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உங்க கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. Maranatha, இயேசு வருகிறார். ஆயத்தமாகவும் அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.